சகுனம் பார்ப்பது நல்லதா கெட்டதா சகணம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லப்பட்டதை வந்து திருச்சி இப்போ வந்து எதுக்கு போனாலும் அதாவது வெளியில் ஒரு பொண்ணு பார்க்க போனால் எதுக்கு விட விதை வந்தால் ஆகாது பூனை வந்தாகாது அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க நம்ம நேரம் நல்லா இருந்துச்சுன்னா தானாவே எல்லாமே நல்லா நடக்கும் இதெல்லாம் ஒரு காரணங்களுக்காக நல்ல காரியங்கள்லாம் சில பேர் வந்து நல்ல இடத்துல பொண்ணு கிடைச்சா சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தவிர்க்கிறாங்க அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது நம்மளுடைய கருமா தான் நமக்கு வேலை செய்யுமே தவிர அடுத்தவங்களுடைய கருமா நமக்கு வேலை செய்யாது நம்மளுடைய கருமா நல்லா இருக்கும்போது நம்ம வெளியில கிளம்போது ஆட்டோமேட்டிக் பசுமாடே வந்து எதுக்கு நிற்கும் நம்மளுடைய கருமா வந்து நல்ல நேரம் இல்லை இந்த இடம் முடியக்கூடாது அப்படி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் எல்லாமே நன்மைக்குதான் காரணம் தான் குறுக்க பூனை வந்து குறுக்க வரும் இதெல்லாம் வச்சுட்டு வந்து இந்த சகுனம் இதனால அவங்களால தான் வந்துச்சு இவங்களால தான் வந்துச்சுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது ஏன்னா நம்மளுடைய க கருமா நம்மளுடைய நேரம் எப்படி நம்ம நேரமே எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னு நவகத்தான் நம்மளுடைய கருமா அப்படி தான் எல்லாமே நிர்ணயிக்கப்படுது அது கல்யாணமாக இருந்தாலும் சரிதான் தான் பேர் எது எந்த சுப நம்மளுடைய நம்முடைய கருமா அப்படி தான் அது வந்து அமையுது அப்படிங்கும் போது எதுக்கு வர்றதுனால சகுனங்களாலதான் நமக்கு தடைபிடிச்சு அப்படின்னு நம்ம அப்படி நினைக்கவே கூடாது பூனை குறுக்க வந்தா பூனை குறுக்க வர்றது அது எற தேடிட்டு வருது அதனுடைய இயல்பு காக்கா கத்துறது அதோட இயல்பு கழுத வந்தா நல்ல சகுனம்னு சொன்னா எல்லாருக்குமே நடந்துருமா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது நம்மளுடைய நேரத்துக்கு தந்தபடி நம்மளுடைய இதுக்கு தகுந்தபடி தான் நம்ம பார்த்துக்கணும்னு தவிர நம்மளுடைய நேரம் நல்லா இருந்தேன்னு எல்லாமே சகுனம் கூட மணி அடிக்கிற மாதிரி இருக்கும் அப்பதான் அப்போதான் வந்து கழுத வந்து நிற்கும் அடுத்து தான் மாடு வந்து நிற்கும் நம்மளுடைய நேரம் நல்லா இல்லைன்னா எருவு மாடு வந்து நிற்கும் நமக்கு ஒரு மன பதற்றத்தை உண்டாக்கும் கண்டிப்பாக அது நடக்கிறதுனா நடக்கும் அதனால் இந்த சகனங்களால தான் எல்லாமே போயிடுச்சு இவங்களால தான் போச்சு அவங்களால தான் போச்சுன்னு ஒரு மூட நம்பிக்கைலாம் வச்சுக்கூடாது அது வந்து நம்மளுடைய நம்முடைய நேரம் தான் நடக்கும் நம்மளுடைய கர்மா அப்படி தான் நடக்கும் அது வந்து அடுத்தவங்களுக்கும் அடுத்தவங்களுடைய கர்மா வந்து நமக்கு வேலை செய்யாது நம்மளுடைய நேரம் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே சூழ்நிலையும் நல்லாயிருக்கும் நடக்கிறதும் நல்லாயிருக்கும் அதுதானே தவிர ஒரு எதிர்க்க வந்ததுனால தான் நமக்கு நின்றுடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது சகலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வரன் வந்தால் கூட நிறுத்துட்ட கூடாது அதனால எதுவும் இல்லை இப்போ தாலி கட்டின நேரத்தில் தும்முறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதெல்லாம் கிடையாது தும்புறங்கிறது இயல்பு எல்லாருமே எல்லாருக்கும் முடியுமா அன்றைக்கி வந்து ஜலதோஷம் பிடிச்சிருக்கும் அதனால தும்வாங்க தும்பதினால எல்லாம் எதுவும் கிடையாது அதனால் நமக்கு வந்து நம்பிக்கை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லா நடக்கும் நம்ம நினைக்கிறது நல்லதாக நடச்சோம்னா எல்லாமே நல்லா நடக்கும் வெறும் சகனங்களால் நம்மளுடைய ஜாதகத்தையும் நம்மளுடைய நேரத்தையும் நம்மளுடைய சைடையை மாற்றி அமைக்க முடியாது அவங்கவுங்க கர்மா அப்படி அவங்கவுங்களுக்கு நடக்கும் அது தகுந்தபடி சூழ்நிலைக்கு தகுந்தபடி நம்மளுக்கு வந்து அதாவது நடக்கிற காரியம் எல்லாம் நடக்கும் நமக்கு மனசுக்கும் மாதிரி தோணும் நமக்கு நல்லா வந்துச்சுன்னா எதுவுமே நம்மளால கட்டுப்படுத்த முடியாது அவங்கவுங்களுக்கு உள்ளது அவங்கவுங்களுக்கு நடந்தே தீரும் அது வந்து எதிர்க்க வரவங்களாம் இல்லை வர பூனை அதனால் சகனங்கள்லாம் இல்லை நம்ம வந்து தடைப்படுது அப்படின்னு நம்ம மனசை போட்டு குழப்பிட்டு நல்ல காரியங்கள்லாம் கூட சில பேர் வந்து நிறுத்திடுறாங்க அது மாதிரிலாம் நிறுத்தக்கூடாது அது எல்லாத்துக்குமே காரணம் நம்மளுடைய நேரம் தானே தவிர நம்மளுடைய ஜாதக அமைப்பு தான் தவிர அடுத்தவங்களுடைய ஜாதக அமைப்போ அடுத்தவங்களுடைய பார்வையோ நம்மளை எதுவும் பண்ணாது இந்த மாதிரி நம்ம அதை மூட நம்பிக்கையெல்லாம் இருந்து நம்ம நல்ல காரியங்களாம் அதனால் விட்டுறக்கூடாது நமக்கு நடக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக அதை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது கடவுளை தவிர அதனால் நம்ம என்ன செய்யணும்னா நல்ல காரியம் போடணும்னா எதுவுமே நினைக்காம நம்ம கிளம்பிடணும் சகனங்களால் நம்ம நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல காரியத்தை கூட நிறுத்தக்கூடாது சகனங்கிறது வந்து அந்த காலத்தில் ஏதோ காரணத்தினாலும் சொல்லி வச்சது வந்து அப்படியே திரிச்சு ஒற்றன ஆகாது இதற்க இவங்க விதை வந்தால் ஆகாது பூனை வந்தால் ஆகாது இதெல்லாம் எதுவுமே கிடையாது அது அவங்கவுங்களுடைய நேரத்தை பொறுத்து அவங்கவுங்க கருமாவை பொறுத்து அது கண்டிப்பாக யார் நல்ல சகுனம் வந்தால் கூட நட